Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் கட்டினதை இடிப்பவன் யார்? மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18வது வசனம். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தில் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை. தேவ மக்களே, எந்த கல்லின் மேல் சபையை கட்டுகிறாராம்? மத்தேயு 16:16. சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இந்த கல்லின் மீது, இந்த வெளிப்பாட்டின் மீது, வேதத்தில் பல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பேசப்பட்ட மேசியாவாகிய கிறிஸ்து உலகத்திற்கு வந்து மனுக்குலம் இழந்து போன அனைத்தையும் மீட்டு கொடுத்தார். தன்னையே ஜீவபலியாக கொடுத்து பிரமாணம் முழுவதும் நிறைவேற்றி கொடுத்தார். மனுக்குலமே ஆவியில் மரித்து போயிருந்தது. இதற்கு தீர்வு மருந்து வந்துவிட்டது. இவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து இவரை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கு மரியாமலும் இருப்பான். இயேசுவே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறார். யோவான் 11ஆம் அதிகாரம் 25-26. இந்த வார்த்தையின் மீது சபையை கட்டுகிறார். எந்த பிசாசும் தொட முடியாது. சிலர் இதை சபைக்கு, சர்ச்சுக்கு மட்டும்தான் நினைக்கிறார்கள். சபை என்பதே நாம் தான். கட்டடம், சேர், புல்பிட்டு, மைக்கு இவைகள் அல்ல. ஒவ்வொரு விசுவாசும் சபைதான். உங்கள் வாழ்வை, குடும்பத்தை, வேலை, பிசினஸ், எல்லா காரியங்களும் கர்த்தர் நானே கட்டுகிறேன் என்கிறார். இதை ஒருவனும் இடிக்க முடியாது, தொட முடியாது. பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். துணி போட்டு மற்ற தகர டப்பா தகரமெல்லாம் அடித்து வைத்து உள்ளே கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது வெளியே யாருக்கு காட்டுவதில்லை. ஒரு நாள் வெளியரங்கமாக காட்டுவார். அப்படித்தான் நீங்கள் வாக்கு பெற்றுவிட்டால் உங்களை கட்டி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். அதற்குத்தான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாக்கு நீங்கள் பெற்றுவிட்டால், நீங்கள் அறிக்கை செய்து கொண்டு நீங்கள் விசுவாசித்து விட்டால் உள்ளே நடந்து கொண்டிருக்க, ஆவிக்குரிய மண்டலத்தை நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா வாக்குத்தத்தங்களும் நம்முடையதான். ஆனாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரையும் கொண்டு அவரவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட, உறுதி செய்யப்பட்ட, திட்டமிடப்பட்ட சித்தத்தை, கர்த்தரின் விருப்பத்தை அவரது பாணியில் அவரது நேரத்தில் செய்து முடிக்கிறார். வாக்கு பெற்ற நீங்கள் விசுவாசிக்கிறீர்களோ இல்லையோ, பிசாசிற்கு நன்றாக தெரியும், நிச்சயம் செய்து முடிப்பார் என்று. ஆகவே அவன் தடைகளை, முட்டுக்கட்டைகளை நம் வாழ்வில் போடுகிறான். காரணமில்லாமல் முட்டுக்கட்டை தடைகள் வந்தால் தெரிந்து கொள்ளுங்கள், உயர்வான உயர்வு உங்களுக்கு வரப்போகிறது என்று. காய்க்கிற மரம்தான் கல்லடிப்பார். எதற்காக முட்டுக்கட்டை போடுகிறான்? நாம் சோர்ந்து போய் அப்படி அமர்ந்து விட வேண்டும். இது என்ன கிணறு வெட்ட பூதம் கிளம்பி விட்டது போல என்று வார்த்தையின் மீதும் கர்த்தரின் மீதும் உள்ள விசுவாசத்தை பற்றி விட்டுவிட வேண்டும். வழி விலகி போய்விட வேண்டும். முறுமுறுக்க வேண்டும். அவிசுவாச வார்த்தைகளை பேச வேண்டும் என்பது அவனது திட்டம்.
நாம் பிசாசின் தந்திரத்தை அறியாதவர்கள் அல்லவே. சபையின் ஆராதனையில் தவறாது இணைந்து கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அதிகாலை எழும்பி நேரம் ஒதுக்கி தனிப்பட்ட முறையில் அவரோடு உறவில் நிலைத்திருங்கள். முறையாக வேதம் வாசியுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:18. அவர் கொடுத்த வாக்கை அப்படியே நடந்து விட்டது போல தழுவிக்கொண்டு குழந்தையைப் போல மகிழ்ச்சியாயிருங்கள். அவரது நேரத்திற்காக பொறுமையோடு காத்திருங்கள். யோபுவின் புஸ்தகத்தை படியுங்கள். என்னமா அவன் பேசுகிறான் என்று பாருங்கள். எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று செய்கிறேன் என்று அவருக்காக மனப்பூர்வமாக செய்யுங்கள். உங்களிடம் இதை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். வேறு என்ன நம்மிடம் எதிர்பார்க்க முடியும்? நாம் என்ன செய்து விட முடியும்? ஹல்லேலூயா. இதை செய்யும்போது காணப்படாத தேவனுடைய அரணுக்குள், கோட்டைக்குள் நாமும் நமக்குண்டான அனைத்தையும் பத்திரமாக இருக்கின்றன. சரி, அவ்வளவுதான், இனி இவனை தொட முடியாது, வேறு இடம் பார்க்கலாம் என்று அவன் பிசாசு போக மாட்டான். ஏதாவது கீறல் இது விழுகாதா, இதை வைத்து ரோடே போய் போட்டு விடலாமே என்று பார்ப்பான். மேற்கண்ட காரியங்களை, அதாவது தேவனை தேடும் காரியங்களை நாம் ஆரம்பத்தில் ஜாக்கிரதையோடு விழிப்புணர்வோடு செய்து வழக்கப்படுத்தி கொண்டால் பின் இவைகள் நமக்கு பண்பாகிவிடும். நம்மால் இவைகளை செய்யாமல் இருக்க முடியாது. அதனால் தான் இயேசு சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. யோவான் 14:30. அப்படித்தான் நாமும் சொல்ல முடியும். அவனுக்கு நம்மிடத்தில் ஒன்றுமில்லை. எதை வைத்து வருவான் நம்ம கூட? எதுவும் அவனுக்கு இல்லை. அவனுடைய பொருளோ அவனுடைய காரியங்களோ அவனுடைய குணமோ நம்மிடத்தில் இல்லை. உங்களது சொத்து பத்துக்கள் மீது அவனுக்கு கவனம் இல்லை. பெற்ற வாக்கு ஆண்டவர் மீது வைத்துள்ள விசுவாசம் இதைத்தான் சாய்க்க, குழி தோண்டி புதைக்க கலர் கலராக வருவான். எதற்கும் பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு கட்டி கொண்டிருக்கிறார். அதை ஒருவனும் தொட முடியாது. இவர்களை கொஞ்சம் சரிப்படுத்தி வைக்க வேண்டும், இல்லை என்றால் ஆர்டரை கேன்சல் பண்ணி விடுவார்கள் என்றோ வேலைப்பளுவை கூட்டி விடுவார்கள் என்றோ கொஞ்சம் தன்னை கட்டி வைக்கலாம் என்றோ சகாயம் செய்ய மாட்டார் என்றோ மனிதர்களுக்கு மகிமையை செலுத்தாதீர்கள். மனிதர்களை சார்ந்து வாழாதீர்கள். அது என்றைக்கும் ஃபெயிலியர். அவர்களை மதியுங்கள், அன்பு செலுத்துங்கள், கனப்படுத்துங்கள். ஆனால் உங்களது உயர்வு அவர்கள் கையில் இருக்கிறது என்று கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டால் கர்த்தர் விட்டு விடுவார். சரி பார் என்று சவுல் ராஜா கதையாகிவிடும். தாவீது சொன்னது போல, பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன் என்று சங்கீதம் 56:3. பயம் சந்தேகம் வராது என்று சொல்லவில்லை, வரும், ஆனால் அதிலேயே தங்கிவிடாதீர்கள். இது பிசாசினுடைய வேலைக்கு லகுவாகிவிடும். அவன் இது மீது தன் கோட்டையே கட்டி உங்களை அமைக்கு உள்ளே வைத்து விடுவான். எந்த நெகட்டிவ் ஃபோர்ஸு உங்களை அட்டாக் பண்ணினாலும் உடனே இயேசுவின் நாமம், இயேசுவின் வார்த்தை, இயேசுவின் ரத்த மகிமையை பேசுங்கள், சார்ந்து கொள்ளுங்கள், பாட்டு பாடுங்கள், எடுத்து வாசியுங்கள், வசனத்தை வாசியுங்கள். இரட்டை தாழ்பால் போட்டது போல பத்திரமாக இருப்பீர்கள் நீங்களும் உங்களுக்குரியவைகளும். உங்களுக்கு சகாயம் பரத்திலிருந்து வரும். சங்கீதம் 121:1, 2, 124:8.
லோக்கல் ஆர்டர்களை பிசாசு தடை பண்ணினால், கேன்சல் பண்ணினால், ஃபாரின்லிருந்து ஆர்டர் கொடுப்பார் ஆண்டவர். பிசாசு எப்பொழுதுமே ஒரிஜினலுக்கு ஒரு டூப்ளிகேட் எடுத்து அது ஒரிஜினல் மாதிரியே காண்பிப்பார். ஏன் அவனால் 150 ரூபா 250 ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பதில்லை? ஒரிஜினல் இல்லை, அவனால் உண்டாக்க முடியாது. ஏற்கனவே ஒரிஜினல் இருந்தால் டூப்ளிகேட் காட்டுவான். கோலியாத் 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 7, சவுல் வந்தான். அவன் ஜெபிக்கிறவன், துதிக்கிறவன், கர்த்தர் அவனோடு இருந்தார். 40 நாட்கள் பயந்து கொண்டு இருந்தார்கள் அவ்வளோ பெரிய இஸ்ரவேலின் படைகள். தாவீது வந்தான். ஒரே நாள். துதிக்கிறவனுக்கு ஒரு நாள் தானுங்க. நீங்கள் துதிக்கிறவர்களாக இருந்தால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ரொம்ப நாட்கள் எடுக்காது. நேரங்கள், மணித்துளிகள், செகண்ட் அவ்வளோதான் எடுக்கும். முடித்துவிட்டு போய்விட்டான். ஆனால் இந்த நல்ல செய்தியை, நல்ல காரியத்தை பிசாசு பாருங்கள் மாற்றி தூண்டி சவுலை பொறாமை கொண்டு விட்டான். எப்பேற்பட்ட நற்செய்தி இஸ்ரவேல் படைக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு, இஸ்ரவேல் நாட்டுக்கு, அதையே மாற்றி சவுலை தூண்டிவிட்டு பொறாமை கொள்ள வைத்து விட்டான். யார் இடம் கொடுக்கிறார்களோ அவளுக்கு செய்வான். தாவீதை கடைசி வரையிலும் மேற்கொள்ளவே முடியவில்லை. ஆம், தாவீதுடைய வாழ்க்கையை ஆண்டவர் கட்டி கொண்டிருந்தார். அவனுக்கு கொடுத்த வாக்கு, அவனுக்கு கொடுத்த அபிஷேகம் அது ஒரு நாளும் பொய்த்து போகாது. உங்களுக்கு அபிஷேகம் கொடுத்திருக்கிறார், வாக்கு கொடுத்திருக்கிறார், ஆவியினால் நிரப்பி இருக்கிறார், உங்களுக்கென்று திட்டம் வைத்திருக்கிறார், அதை கட்டி கொண்டு இருக்கிறார். ஒரு நாள் ஒருபோது எவனும் மேற்கொள்ள அவர் விடுவதில்லை, நீங்கள் விட்டு விடாதீர்கள். அப்படி தேவ வாக்கு பெற்ற, வெளிப்பாடு பெற்ற உங்களை தொந்தரவு பண்ணலாம், மேற்கொள்ள முடியாது. இறுதியாக வெற்றி உங்களுக்குத்தான். யோசேப்பு தரிசனம் பெற்றான், சொப்பனம் பெற்றான், வெளிப்பாடு பெற்றான், யதார்த்தமாக சொல்லிவிட்டான். அதை அழிக்க திட்டமிடி உயிரோடு இருந்தால் தானே இந்த சொப்பனம் பலிக்கும் என்று குழியில் போட்டான். கர்த்தருடைய கரம் இருந்து வெளியே கொண்டு வந்தார். அவனால் தடுத்து நிறுத்த முடியவில்லையே, கொண்டு விற்றான், விட்டுவிட்டார். அங்கேயும் அவனை வந்து செய்யாத குற்றத்திற்கு கேவலப்படுத்தி ஜெயிலில் போட்டார்கள். கர்த்தருடைய கரம் இருந்தது. தெரியும் ஆண்டவருக்கு இதுதான் வழி, இதுதான் திட்டம். அங்கே அவனுக்கு வெளிப்பாடு கொடுத்து ராஜாவுக்கு சொப்பனம் கொடுத்து இது இவனை சொல்ல வைத்து ஒரே நாளில் எகிப்து முழுமைக்கு அதிகாரியாக மாற்றினாரே. கட்டி கொண்டிருந்தார். எப்பொழுது யோசேப்பு சொப்பனம் கொடுத்த அந்த நாளிலிருந்து, வெளிப்பாடு கொடுத்த அந்த நிமிடத்திலிருந்து அவர் கட்ட ஆரம்பித்து விட்டார். அப்படித்தான் உங்களுக்கு எந்த நாளில் வெளிப்பாடு பெற்றீர்களோ, வாக்கு பெற்றீர்களோ, இது எனக்குத்தான் என்று சொல்லி ஜெபித்தீர்களோ, அன்றே கட்ட ஆரம்பித்து விட்டார். ஆனால் வேறு நடக்கக்கூடிய காரியங்கள்லாம் பார்த்தா தாறுமாறாக தான் நடக்கும் யோசேப்புக்கு போல. இறுதியில் அவன் என்ன இருந்தான், அந்த எகிப்து முழுமைக்கும் அதிகாரியாக மாறினான். பிசாசினால் தடுக்க முடிந்ததா சொல்லுங்கள்? கர்த்தர் கட்டினதை அவனால் இடிக்க முடிந்ததா சொல்லுங்கள்? அப்படித்தான் உங்களை தொட முடியாது.
உங்களை குறித்த, உங்கள் பிள்ளைகளை குறித்த தரிசனம் வாக்கு நிறைவேறிய தீரும். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை வாசியுங்கள், தயவு செய்து வாசியுங்கள். பாதாளத்தில் வாசல்களை மேற்கொள்வதில்லை என்று கர்த்தரே சொல்லிவிட்டதோ அதற்குண்டான பாதுகாப்பின் பொறுப்பை அவர் பார்த்து கொள்வார். ஆனால் நீங்களும் நானும் அவரது பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும். அவர் நமக்கு வாழ்க்கை கட்டி கொண்டிருக்கிறார், நமது பாதையை அமைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய கரத்தில் தான் அடங்கி இருக்க வேண்டும். பிசாசின் கரத்திலேயோ மனிதர்கள் கரத்திலேயோ அல்லங்க, அவருடைய கரத்தில். 1 பேதுரு 5:6 உங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி அவனை வெட்கப்படுத்தி செய்து முடித்தார் என்பதை மற்றவர்களை கொண்டு உங்களது வாழ்வின் சிறப்பை பேச வைப்பார். ஆண்டவரின் பிள்ளையாகி உங்களுக்கு உபத்திரம் வரலாம், வரலாமா என்பான் பிசாசு. ஏன் கர்த்தர் மௌனமாக இருக்கிறார்? வாக்கு என்னமோ பெற்றையே, தினமும் அறிக்கை பண்ணுகிறையே என்றெல்லாம் சொல்லுவான். நீங்கள் அவனுக்கு திருப்பி பதில் சொல்ல வேண்டும். உபத்திரம் உண்டு இயேசு சொல்லி இருக்கிறார். ஆனாலும் எங்கள் அப்பா ஜெயித்திருக்கிறார், நானும் ஜெயிப்பேன், என்னையும் ஜெயிக்க வைப்பார். பாடுகள், சோதனைகள், உபத்திரவங்கள் வாழ்வின் ஒரு பகுதி. அதை விட்டு நாம் விலக முடியாது. அது நம்மோட தான் இருக்கும். வரும் போகும், வரும் போகும். அதை பற்றி கவலை இல்லை. அவரோடு பாடுபடுவேன், அவரோடு கூட ஆளுகை செய்வேன். அப்பாலே போ சாத்தானே என்று விரட்டுங்கள். நீங்கள் வெற்றியாளர். கர்த்தருக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் என் கையில் அவன் கையில் விடுவதில்லை. எனக்கு குறித்திருக்கிறது எப்படி நிறைவேற்றி முடிப்பீர். என்னுடைய வாழ்க்கை, பிள்ளைகள் வாழ்க்கை, எல்லா காரியங்களையும் கட்டி கொண்டு இருக்கிறேன். மறைமுகமாக ஆவிக்குரிய மண்டலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விசுவாசிக்கிறேன். பொறுமையோடு உம்மோடு நடக்க கிருபை தாரும் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தரின் பலத்த கரம் என் மேல் இருக்கிறது. ஆமேன். ஹல்லேலூயா.